வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஆட்சி பெற்ற நிலையிலேயோ அல்லது சுயசாரம் பெற்ற நிலையிலேயோ சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த கிரகமானது பெரும்பாலும் பாசிட்டிவாகவே வேலை செய்யும். அதாவது அந்தந்த கிரகங்களுடைய தன்மைகள் மற்றும் குணாதிசயங்களுக்கு ஏற்ப முடிஞ்ச அளவுக்கு அது ஒரு பாசிட்டிவான விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த வகையில இப்போ முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு அடுத்த எட்டு மாத காலங்களுக்கு மிதுன ராசியில தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. அதாவது முதல் நான்கு மாத காலங்கள் சுயசாரத்துல நேர்கதியில சஞ்சாரம் செய்யும். அடுத்த நான்கு மாத காலங்கள் தன்னுடைய சுயசாரத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்வாங்க. ஆக குருவானது அடுத்த எட்டு மாத காலங்களுக்கு சுயசாரத்துல இருக்கு. ஆக ஒரு சுப கிரகமானது சுயசாரத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்கள் அந்த கிரகத்தால முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளை கொண்டு வரும். சமீபகாலமாகவே பெரும்பாலான கிரக அமைப்புகள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் இருக்கு. இந்த வருட ஆரம்பத்திலேயே பொது பலன்களை இதை கொஞ்சம் சொல்லி இருப்போம். பெரும்பாலும் இந்த வருடமானதே கொஞ்சம் மந்த நிலைகளை தான் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ மிச்சம் இருக்கிற இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் இருக்கும். ஆனா இப்படிப்பட்ட நிலைகள்லையும் சில கிரக அமைப்புகள் கொஞ்சம் நல்ல நிலையில வேலை செய்யும். இதைத்தான் வந்து ஜோதிடத்துல ஒரு கதவு அடைத்தால் மறு கதவு திறக்கும்னு சொல்றது. அதனால இனி அடுத்தடுத்து வரக்கூடிய சில காலங்களுக்கு, சில மாத காலங்களுக்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து கொண்டிருந்தாலும் கூட துன்பத்திலும் இன்பங்கிற மாதிரி நல்ல விஷயங்களும் உடன் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கு பெரும்பாலும் இந்த குருவினுடைய அமைப்பு சாதகமான நிலைகளை வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இந்த குருவானது உங்களுடைய ராசி நிலைகளுக்கு ஏற்ப என்ன மாதிரியான சுப பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். விருச்சிகம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் போய்கிட்டு இருக்கும். கை கெட்டியது வாய் கெட்ட மாட்டேங்குதேங்கிற மாதிரி அலைய வச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் கடைசியில் எல்லாத்தையும் கொடுத்துரும். ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எதுவுமே வந்து சுலபமாக கிடைக்கிறது இல்லை. தேவையானதை எப்படியோ தேடி பிடிச்சி அலைஞ்சு திரிஞ்சு செஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையானதும் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து சேரவும் செய்யுது.
ஆனால் எடுத்தவங்க ஒருத்தவனு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியறதில்லை. ஒன்றுக்கு ரெண்டு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. பத்து ரூபா செலவு பண்ண வேண்டிய இடத்துல இருபது ரூபா செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. தேவையில்லாத வெட்டி செலவுகள்லாம் தவிர்க்க முடியாத நிலைகளில் ஏற்படுது. இந்த மாதிரி தவிர்க்க முடியாத ஆனால் மனசுக்கு எரிச்சல் தரக்கூடிய விஷயங்களை சமீப காலமாக அவங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வராங்க. குறிப்பாக வீண் விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் இவங்களால தவிர்க்க முடியறதில்லை. ஆனால் தேவைகள் பூர்த்தி ஆகிறது இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்ந்து கொண்டு தான் இருக்காங்க. ஆக விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமான நிலைன்னு சொல்றதுக்கு இல்லை, அதுக்காக ரொம்ப ஆக ஓஹோ நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு இல்லை. எப்படியோ நானும் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற நிலைமைகள் தான் பெரும்பாலான விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க இப்போ சமீப காலங்களில் நிம்மதியாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எனக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் வேண்டாம், எந்த ஒரு வேலை பிரச்சனையும் வேண்டாம், அமைதியாக நிம்மதியாக இருந்தால் போதும், யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. ஆனால் திரும்ப திரும்ப அதே தான் வந்துக்கிட்டு இருக்கும். அதை வந்து தவிர்க்கவும் முடியாது. மற்றவங்களை குறை சொல்கிறதுக்கு அங்கே வழி இல்லை. ஆக அதை எப்படியோ எல்லாத்தையும் செஞ்சு தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் எல்லா விஷயங்களும் போய்கிட்டு இருக்கும். இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடியவங்களுக்கு இந்த குருவினுடைய சஞ்சாரம் என்பது பல வகைகளும் நன்மைகளை கொடுத்து வரும். குறிப்பாக இந்த சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலபுலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டாக்குமெண்டேஷன் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாத்துலேயும் கொஞ்ச நாளாக அலைய வச்சுக்கிட்டே இருக்கும். இது எலக்ட்ரானிக் சார்ந்த விஷயங்களை தேவையில்லாத விரயங்கள், செலவுகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு சுமூகமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு இந்த சொத்து சுகங்கள், நிலபுலன்கள், வாகன ரீதியான விஷயங்கள்ல எதிர்பாராத ஆதாய அமைப்புகள், அதிர்ஷ்டம் போன்ற நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக ஒரு கணிசமான வருவாயை பார்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகுது. சிலர்லாம் ரொம்ப நாள் சில டாக்குமெண்ட் பிரச்சனைகள்லாம் சிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் சரியாயிடும், டக்குன்னு மாறிடும். சரியாகாதவங்க அதை சரி பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள் உருவாகும். இல்லங்கள சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் உண்டாகும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், காரியங்கள், புதுமனை புகுவிழா, அதாவது குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக நீண்ட கால அடிப்படையில் சில விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது, பெற்றோர்களுக்காக சில விஷயங்களை செய்து கொடுக்கிறது, இப்படி குடும்ப தேவை மற்றும் குடும்ப உறவுகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஒரு சௌகரியமான வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் செய்யறதுக்கான ஏற்பாடுகள் இந்த காலகட்டங்களில் நடக்கும். ரொம்ப பாசிட்டிவான நிலைகளை இது செயல்படும் செய்யும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஒரு நல்ல உறவுகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்க பெற்று வருவீங்க. அவங்க வகையில் ஏதாவது சங்கடங்கள், மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் பெருசாக தொந்தரவு இருக்காது, சப்போர்ட் பண்ணி வருவாங்க.
வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கு. வேலைக்காக, படிப்புக்காக, தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக, குடியிருப்புகளுக்காக எதுவாக இருந்தாலும் இந்த வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லா வகையிலுமே உங்களுக்கான பலன்களை இது கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ அதற்கான முயற்சிகள் நீங்கள் செய்யும் போது உங்களுக்கான நல்ல பலன்களை பார்க்க முடியும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் விலக ஆரம்பிக்கும். ஏற்கனவே வெற்றி ராசிக்காரங்க தொழில் விஷயங்களும் சரி உத்தியோக விஷயங்களும் கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. பெருசாக கை கொடுக்கறதில்ல, ஜானியர்னா மனம் சறுக்குதுங்க அப்படின்னாலே போய்கிட்டு தான் இருக்கும். எல்லாத்தையும் இறுக்கி பிடிச்சி தான் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. கடன் பிரச்சனை ஆயிடுது, வாங்கினா திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பொருட்கள்லாம் வாங்கி வச்சா தேக்கங்கள் ஏற்படுது. இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இனி விலக ஆரம்பிக்கும். மனசுல ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி சந்தோஷம் குடிகொள்ளும். நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க இல்லையா, அது இனி உங்களுக்கு கை கோரும். ஏன்னா வரைக்கும் குறைச்சி கொடுத்துட்டு இருந்த விஷயங்கள் எப்படி டக்குன்னு மாறுச்சு அப்படிங்கிறதே புரியாது. இனி வந்து பெருசாக டென்ஷன்லாம் இருக்க தேவையில்லாத தடைகள், முரண்பாடுகள் அதெல்லாம் எதுவும் இருக்காது. அப்படியே ஏதாவது ஏற்பட்டாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய, சரி செய்யக்கூடிய திறன் உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் அதற்குண்டான சொல்யூஷனும் கிடைக்கப்பட்டுட்டு தான் வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சாதகமான பலன்கள் உண்டு. பெரும்பாலும் விருச்சிக ராசி மாணவர்களுக்கு இது ரொம்பவுமே அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டமாக அமையுது. கல்வி வித்தைகளில் நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் உண்டாகுது. மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை முழுவதுமாக வெளிக்காட்டி மற்றவர்கள் ஈர்க்கக்கூடிய தன்மைகள் பெற்று வருவாங்க. அவங்களுக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும். இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த பொருளாதார நிலைகளை சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். திடீர் வரவுகள், திடீர் சேமிப்புகள் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். குடும்ப பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வ் ஆகும். ஏற்கனவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அப்படி ஒன்றும் பெருசாக சொல்கிற மாதிரிலாம் இல்லை. சின்ன சின்ன வாய் தகராறுகள் அப்படிங்கிறது தான். நம்ம சொன்னால் அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க சொன்னால் நமக்கு பிடிக்காதுங்கிற மாதிரி கொஞ்சம் முரண்பட்ட கருத்துக்கள் தான் அப்பப்போ வாக்குவாதங்களாக போயிட்டு இருக்குமே இல்லாமல் மற்றபடி பெருசாலாம் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இந்த சஞ்சார காலகட்டங்கள்ல அந்த மாதிரியான குடும்ப சிக்கல்கள் கூட கொஞ்சம் கட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். குடும்பத்துக்குள்ள ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது இருக்கும். குடும்ப உறவுகள் வகையில் ஒரு ஒத்துழைப்பை எதிர்பார்க்கலாம். நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் மங்களகரமான விஷயங்கள் ஏற்படும். ஸோ ஓவராலாக விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருநிலை சஞ்சார காலகட்டம் என்பது உங்களுடைய மன சஞ்சலங்களை போக்கி மனசுக்கு நிம்மதியும் அமைதியும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையுது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.